ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. கமெண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, தெளிவாக பேசுங்க, ஒன்றுமே கேட்க மாட்டுது, சவுண்டே கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாரி சொல்லிக்கிறேன். எதுக்கு சாரின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் கொஞ்சம் சவுண்டு ஸ்பீக்கர் இருக்குல்ல, அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. நான் எவ்வளோ தான் சவுண்டாக பேசினாலும் வீடியோ எடிட் பண்ணி நான் அப்லோட் வேறு ஃபோனில் பார்த்தாலுமே சவுண்டு கம்மியாக தான் இருக்குது. நான் எடிட்டிங்லேயும் சவுண்டு வச்சு பார்க்குறேன், கம்மியாக தான் வருது. அதை நான் சீக்கிரமாக மொபைல் சரி பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நேற்று வந்து வீடியோ போட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் போகணும், கொஞ்சம் இதாகிடுச்சு, அதனால தான் வீடியோ போட முடியல என்னால். 7ஆம் மாதம் வீட்டுக்கு வாங்க, நல்லபடியாக வளைகாப்பு நடக்கும், ஃபீல் பண்ணாதீங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நிறையா பேர் பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்களே. எனக்கும் ரொம்ப நாள் ஆசை வளைகாப்புலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். நம்ம தலை என்ன எது இருக்கா தான் நடக்கும். நம்ம ஒன்று நினச்சது நடக்காமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அதிகமாக நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப அதை பற்றி நான் நினைக்கிறது இல்லை. நடக்கிறப்ப நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இங்கெல்லாம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கொண்டாட மாட்டாங்க. நான் தமிழ் பொண்ணு, நம்ம ஊர் கல்ச்சர்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தேன். இங்கே வந்து இல்லைன்னு சொன்னப்போ அது ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணேன், அன்றைக்கி வீடியோவில் போட்டிருந்தேன். அப்புறம் இன்னொன்று உங்ககிட்ட நான் முக்கியமாக இது நான் சொல்லியே ஆகணும். என்னை போல் இன்னொரு தமிழ் பொண்ணு எங்கள் ஊரில் இருக்குது, இந்த ஊரில் இருக்குது. அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. என்கிட்ட சொல்லியிருந்தாங்க நிறைய பேர், இங்கே ஒரு தமிழ் பொண்ணு இருக்குது இருக்குது என்ன தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் இங்கே ஒன்று இருக்கிறாங்க தமிழ் பொண்ணு. ஆனால் அவங்க வந்து லாஸ்ட்டு அந்த பொண்ணும் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஊர் வந்து திருச்சி, அவங்க ஊர் வந்து திருச்சியாம்மா. அங்கே லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. நான் ஒன் டைம் அவங்கள்ட்ட வீடியோவில் நான் காமிக்கிறேன். எனக்கு வந்த உடனே ஐயோ ஏன்டா இவங்க வந்தாங்க, அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படி தான் நான் நினச்சேனே ஒழிஞ்சு, எதுக்குடா வந்தாங்க, வந்து திரும்பி கஷ்டம் தான் போடணும் அப்படின்னு சொல்லி நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேனே. அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசி போயிட்டாங்க. இந்த ஊர் தான், ஆனால் எங்கள் ஊர் எங்கள் நம்ம வீடு ஃபஸ்ட்டு இருக்குது. அவங்க வீடு வந்து அந்த ஸ்கூலு கார்டெலாம் காமிச்சல, அந்த அங்கே லாஸ்ட்டு இருக்குது. எப்போனாவது ஒன் டைம் வந்தால் நான் உங்ககிட்ட வீடியோவில் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தண்டுக்கீரை குழம்பும் அரிசியும் பருப்பு சாதம் தான் முருங்கைக்கீரை சேர்த்து நான் பண்ண போகிறேன். நிறைய பேர் சொல்லுவீங்க, வெறும் கீரையே சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அதான் இருக்குது, அதான் என்னால் சாப்பிட முடியல, அதுக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, இருக்கிற வச்சு தான் நாங்கள் இங்கே சாப்பிட முடியும். எனக்கும் ஆசை தான் நிறையா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசைப்படுறது கிடைக்காம போயிடுச்சுன்னா அது ஏங்கன்னா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக நான் எதுவுமே ஆசைப்படுறதில்ல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தண்டுக்கீரை குழம்பு தான் பண்ண போகிறோம். பொரியல் மாதிரி தான். ரொம்ப டே ஆகுது தண்டுக்கீரை பண்ணி, அதான் பண்ண போகிறோம். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் தான் பண்ணணும். இந்த தண்டுக்கீரை வந்து நான் சாப்பிட மாட்டேன், என்னை வந்து இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இங்கே ஒடிசாவில். அதனால எனக்கு மட்டும் நான் தனியாக முருங்கைக்கீரை பருப்பு போட்டு ஏதாவது சாதம் மாதிரி நான் பண்ணிப்போம். சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. சாப்பாடு வெந்த உடனே நம்ம பண்ணிக்கலாம். முன்னாடி வருஷம் நம்ம வீட்டில் இது நான் போட்டு வச்சுருந்தோம். இந்த வருஷம் ஆனால் வீட்டில் இல்லை, இது அவங்க சாப்பிடுவாங்க. சரி நம்ம இது பண்ணி வச்சிடலாம்.
முருங்கைக்கீரையும் பருப்பும் போட்டு தான் சாதம் எனக்கு நான் தனியாக பண்ண போகிறோம். அந்த கீரை வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு, நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் பண்ணணும். அந்த குழம்பு நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க தண்டுக்கீரை, அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு, இது வந்து சின்ன வெங்காயம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தக்காளிலாம் வாங்கிட்டு வரல அவங்க, தக்காளி பூண்டுலாம் எதுவுமே வாங்கிட்டு வரல. இது மட்டும் தான் வச்சு சேர்க்க பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை எல்லாமே நான் உருவி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் கலர் மிஸ் ஆகிடுச்சு, நான் பார்க்கல சரியா. இப்போ கிளறி விட்டுன்னு அந்த டைமில் வந்துருச்சு. இந்த மஞ்சள் கலரை தூக்கி போட்டு நல்லா முருங்கைக்கீரையை கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வத்தல் அதுக்கப்புறம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சாப்பாடுக்கு, பெருங்காயத்தூள்லாம் போட்டால். ஆனால் இங்கே தான் கிடைக்காத பெருங்காயத்தூள் இதெல்லாம். புளி தண்ணி வந்தால் இல்லை. நான் புளி தண்ணிக்கு என்ன பண்ண போகிறேன்னா, முன்னாடி சொல்லுவோம்ல அங்கே புளி மாதிரி ஒரு காய் இருக்கும், அந்த காயை கரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. அதை தான் நான் புளி தண்ணியாக யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்து சாப்பிட்டா, புளி தண்ணி புளி கூட கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வீடியோ முன்னாடியே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் பாருங்கள். வீடியோ முன்னாடி நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதை நம்ம இது பண்ணிடலாம். இப்போது வெங்காயம் நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பையும் பருப்பு மட்டும் நல்லா வேக வச்சிடலாம். கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், பருப்பு தான் சீக்கிரமாக வேகாது, அதுக்காண்டி தான். இப்போ நம்ம வந்து பருப்பு மட்டும் ஃபஸ்ட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கீரை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும்னு நினைக்கிறேன். சரி, மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, உப்பு சேர்த்து நான் மூடி வச்சுட்டேன். நல்லா வேகுதும். அதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நான் ஒன்று டவுட்டு கேட்கணும். இப்போ வந்து நம்ம ஊரில் எனக்கு அப்படி இருக்கான்னு தெரிஞ்சு என்னன்னு தெரில. இந்த மாதிரி பொங்குதில்ல சாப்பாடோ இல்லை பருப்போ இந்த மாதிரி நான் பொங்க விடக்கூடாதாம்மா? நான் மாசமாக இருக்கேன்ல, அதுக்காண்டி இந்த மாதிரி எதுவுமே பொங்குற அளவுக்கு நான் வச்சுக்க கூடாதாம்மா. தட்டு எடுத்து நான் மூடி வச்சிடணும். இப்போ தான் பருப்பு சேர்த்துக்கிறேன். அது எப்படி பொங்கி வழிதுன்னு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. இந்த மாதிரி தான் நான் சாப்பாடை வந்து கிளறி விட்டு மூடி வச்சிருவேன் அரிசி போட்டுட்டு. என் மாமியார் என்னை திட்டிட்டாங்க, அந்த மாதிரி மூடி வைக்கக்கூடாது. என்னோடய அக்கா, உங்களோட அக்கா இருக்காங்க நாத்தனார், அவங்களுமே சொன்னாங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா நீ மாசமாக இருக்கல்ல, அந்த மாதிரி இது பண்ணுறது பண்ணக்கூடாது, அது சொல்லுவாங்க அந்த ஊரில் அப்படின்னாங்க. நம்ம ஊரில் எனக்கு இருக்கா இந்த மாதிரி கல்ச்சர் எனக்கு சரியாக தெரியல, ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லைன்னா. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எதுக்கு அந்த மாதிரி கொதிச்சு வரக்குள்ளே மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பருப்பு பாருங்கள், நல்லா வேகலை, ஆனால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நான் மூட மாட்டேன், மூடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை மூடி வைக்க மாட்டேன், அப்படி தான் வச்சுருப்பேன். அவங்க எல்லாமே வயலுக்கு போயிருக்காங்க, மாடு கட்டி போட்டுட்டு. இப்போ களை பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு 2 அவங்க மட்டும்தான் கொஞ்சமாக களை தான் இருக்குது, நிறையா பறந்தில்ல. அதெல்லாம் அவங்க களை பறிக்கிறதுக்காண்டி போயிருக்காங்க. உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டு வந்து வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு இப்போ நார்மலாக எப்பயும் போகிற மாதிரி தான் போவாங்க. பாருங்கள் எப்படி கொதிச்சு வருதுன்னு சொல்லிட்டு.
பருப்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள், வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கீரையை கழுவுறதுக்காண்டி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துடலாம். சைடில் தண்ணிலாம் கொஞ்சம் கீழே ஊற்றிக்கிச்சு. இப்போ எல்லா கீரையுமே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நிறைய பேர் சொன்னீங்க எங்ககிட்ட, கேமரா ஒழுங்காக வச்சு வீடியோ எடுங்க, அது சரியாக புரிய மாட்டுது, தெரிய மாட்டுது, நீங்கள் பேசுகிறதுமே கிளியராக கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபோன் கொஞ்சம் ஹேங் ஆகுது. ஃபோன் ஒன்று புது ஃபோன் தான் வாங்கணும், காசு கொஞ்சம் சேர்த்து வச்சு. ஏன்னா இது பழைய ஃபோன் தானே, ஒரு இதாகுது, ஒரு கரெக்டாகவே வர மாட்டுது. கேமரா சைடெலாம் ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்குது. சரி மூடி வச்சிடலாம். இப்போ மூடியை திறந்துட்டு நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். இங்கே மத்துலாம் இருக்காது, குழம்பு பண்ணுவோம்ல அந்த கரண்டியில் தான் கிளறி விடுவோம். இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுக்க முடியல என்னால், அதனால் இந்த கரண்டியில் எடுத்துக்கலாம். எடுத்து சைடில் வச்சுட்டேன். ஒரு இது மேலே தான் வச்சுருக்கேன், கீழே மண் இருக்கும், மண் மேலே வைக்க மாட்டேன். தண்ணி வற்றி நல்லா கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இதால் தான் கடையணும். நான் இப்படி இப்படி தான் கடைஞ்சிட்டு இருப்பேன். நம்ம ஊரில் மத்து இருக்கும், மத்தில் கடைஞ்சிப்போம். இங்கே மத்துலாம் இருக்காது. இப்படியே நல்லா இது பண்ணிவிட வேண்டியதுதான். மற்ற அளவுக்கு கடைய முடியாத, ஏதோ ஒரு அளவுக்கு நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சாப்பாடு கூட பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டா எதுவும் தெரியாது, சாப்பிட்ருவோம் அப்படியே. நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிப்பு போட்டுடலாம். சரியா? தனியாக ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ணல, பருப்பு மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. வரமிளகாய் சேர்க்க வேண்டாம், நான் கொஞ்சமாக மசாலா சேர்த்து வச்சுருக்கேன். பூண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் தான் சரியாக பேக்கை பார்க்கல. மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மசாலா கூட கொஞ்சம் சேர்த்து பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதுக்காண்டி. ஏன்னா தக்காளிலாம் பெருங்காயத்தூள் கருவேப்பிலை இல்லை, இந்த மசாலா சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காண்டி தான். கடுகு மூஞ்சில பொரிஞ்சு அடிக்குதுங்க. சரி நம்ம தாளிச்சிடலாம். மசாலா சேர்த்துக்கிட்டு அதை கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும் மஞ்சத்தூள் நினைக்கிறேன். கிளறி விட்டுடலாம். மஞ்சத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். இப்போ வந்து நம்ம கீரையை எடுத்து சேர்த்துடலாம். கீரை எல்லாமே சேர்த்துட்டேன். இது கூட புளி தண்ணி இருக்குல்ல, புளி தண்ணியுமே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் டைம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து நான் வடித்து ஆற வச்சுக்கிறேன். அந்த சாப்பாடு தான் சேர்த்துப்பேன். இதில் சுடு சாப்பாடு தான் காலைல செஞ்சு நான் வடித்து தனியாக ஆற வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ஏன்னா புளிப்பு அந்த காரம் எல்லாமே சாப்பாடு கூட இறங்கிரும்ல. தண்ணியுமே கொஞ்சமாக தான் இருக்குது, கரெக்டாக ஆயிடும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் சாப்பாடு அது கூட. சாப்பாடு அது கூடவே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி எடுத்துகிட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். ஏன்னா அடி தண்ணி வேறு கம்மியாக தான் இருக்குது, அடி பிடிச்சிரும்ல, அதுக்காண்டி. சைடில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னொரு 5 நிமிஷம் தண்ணி வற்றின பிறகு எடுத்து வச்சிடலாம். ரொம்ப தண்ணி வற்ற வேணாம், ஒரு லைட்டாக வற்றினாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா தண்ணி சாம்பார் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா தொட்டுக்கிறதுக்கு எதுக்குமே இல்லைல்ல, ஊறுகாய், மிச்சரு, வத்தல் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறது எதுவுமே இல்லை, கொஞ்சம் தண்ணி வச்சு சாப்பிட்டா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த காரத்தோட. சரி, நம்ம எடுத்து வச்சிடலாம் வீட்டுக்குள்ளே. சாப்பாடு எடுத்து நான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை நிறையாவே இருக்குது. வாசல்லாம் சாணி போட்டு மொழுகணும். அதுக்கப்புறம் பின்னாடி மாடு கட்டி போட்டு வச்சுருக்காங்களோ அதெல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணுறது நான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு போய் வேலை பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்கும். சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பார்க்குறேன். இப்போ தான் எல்லா வேலையும் முடிஞ்சு சாப்பிட போகிறோம். என்னோடய வீட்டுக்காருக்கும் அந்த சாப்பாடே கொடுத்தேன். நல்லா இருக்காம்மா? அவருக்கும் நல்லா இருக்கும் அந்த சாப்பாடு. நானும் சாப்பிட போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து எல்லாம் சாப்பிட்லாம். எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி முருங்கைக்கீரை சாதம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிட்டேன், நல்லா நல்லா தான் இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தா வீட்டுக்காருக்குமே அதான் கொடுத்தேன். அக்கா பையன் அக்கா பொண்ணு அதான் சாப்பிட்டாங்க. இப்போ தான் நானும் சாப்பிட்டு முடித்தேன். வயிறு கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டேன். மாடு பாத்ரூமு, சாணி, ஆடு சாணி எல்லாமே க்ளீன் பண்ணி வாரி போட்டேன். இன்னும் வந்து வாசல் திண்ணை இருக்குல்ல, அங்கே வந்து சாணி போட்டு மொழுகணும். அது மட்டும் தான் மொழுகணும். ஏன்னா நான் சும்மா உட்காந்துட்டே என் மாமியார் என்னை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, அப்படி சும்மா உட்காந்துட்டே இருக்காது, ஏதாவது வேலை பாரு, அப்போ தான் நார்மல் டெலிவரி அப்படி இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. அதனால தான் ஏதாவது ஒன்று சும்மா இருக்காமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது சாணி போட்டு நான் மொழுகணும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட நான் காமிக்கிற சாணி போட்டு மொழுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.